மூமின்கள் மீது அவர்கள் அன்புடையவர்கள், இரக்கமுடையவர்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் அபூ ஹுரைரா சொல்வார், எனக்கு ரொம்ப பசி, வீட்டில் இருந்தேன், தாங்க இயலல்ல, ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்த்தேன், ஒன்னும் இல்லை. எத்தனை பெரிய சஹாபி! புகாரி ஷரீஃபை திறந்தால், திர்மிதி ஷரீஃபை திறந்தால், அபூ தாவூதை திறந்தால், அங்கீகரிக்கப்பட்ட சகியான கிரந்தங்களை திறந்தால் பக்கம் தவறாது பாடத்தில் இருப்பார் அபூ ஹுரைரா. பக்கம் தவறாது அவர் பாடம் இருக்கும். அத்தகைய பாக்கியம் நிறைந்த அபூ ஹுரைரா சாப்பிட இல்லை, ஒன்றும் இல்லை, பசி, படுத்தால் உறக்கம் இல்லை. பசித்தா தூக்கம் வராது, பசி ரொம்ப ஆயிட்டினாலும் தூக்கம் வராது. படுத்தால் தூக்கம் இல்லை, இருக்க முடியல, பசி. யார போய் கேட்கறது? இன்னொரு விஷயம் நீங்க விளங்கணும், அடுத்தவங்கள்ட்ட போய் தன் பசியை சொல்றது இல்லை. அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. கஷ்டத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்க சாப்பிட ஒண்ணும் இல்லாம ஆயிட்டோம், ரொம்ப பசி பட்டினியா கிடக்கிறோம், அதை சொல்றதே இல்லை. எப்பவுமே சொல்லக்கூடாது. நாம சொல்றது அல்லாட்ட மட்டும்தான் சொல்லணும். கஷ்டத்தை கொடுத்தவன் தான் கஷ்டத்தை நீக்கணும். கஷ்டத்தை கொடுத்தவன் அவன், வேற யாரு நீக்க முடியும்? கொடுத்தவனால் நீக்க முடியும். இன்னொரு பக்கம் எங்கிட்ட சொல்லுன்னு சொல்றான் அவன், உன் பிரச்சனை எங்கிட்ட கூறு, நான் கேட்டுக்கிறேங்கிறான். நீ சொன்ன நான் காது கொடுத்து கேட்பேங்கிறான், நான் உன் பக்கத்துல இருக்கேங்கிறான். இதா சால கண்ணி, அல்லாஹ் சொல்றான், என் அடியார்கள் உங்களிடத்தில் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், இன்னி கரீப், நான் பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லுங்க. நபி பெருமானாரை கூப்பிட்டு அல்லாஹ் சொன்னான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் அடியார்கள் என்னை பற்றி தங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்க சொல்லுங்க, நான் பக்கத்தில் இருக்கிறேன் சொல்லுங்கள். உஜீபு தாவத்தா, பிரச்சனை வந்தா என்ன கூப்பிடட்டும், நான் பதில் கொடுக்கிறேன். திருக்குர்ஆன்ல பேசுறான். நம்ம அவனை விட்டுட்டு எல்லார்ட்டையும் போய் பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஆகி போனேன், இப்படி ஆகி போனேன், நாட்டை அப்படி ஆச்சு. யார்கிட்ட சொல்லணும்? யாராவது பெரியவங்கள்ட்ட சொல்லலாம், நமக்காக துவா செய்யறவங்க, பெற்றோர்கள்ட்ட சொல்லலாம். அதை விட்டுட்டு ஊரெல்லாம் சொல்லக்கூடிய மனநிலை மாத்திக்கிறணும். யாரும் நம்ம பிரச்சனையை கேட்டு தீர்க்கிறதுக்கெல்லாம் இல்லை. உலமாக்கள்கிட்ட சொல்லுங்க, துவா செய்வாங்க. ஷேகுமார்கள்ட்ட சொல்லுங்க, அந்த பிரச்சனையை மாத்தி அமைக்க வழி சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க கூடாது. ஏன் தெரியுமா? சில பேர் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க காதை கொடுத்து. சில பேர் கேட்பாங்க, உள்ளத்தால சந்தோஷப்படுவாங்க, நல்ல வசமால மாட்டிருக்கான் போல தெரியுது, இன்னும் மாட்டணும் அப்படி நினைக்கிற மனோபாவம் உள்ள மனிதர்கள் மண்ணில் வாழும் காலம் இது. என் பிரச்சனையை கேட்டு தீர்வு சொல்பவர்கள் இல்லை, மகிழ்ச்சி பெறுகிற மக்கள்.
அல்லாஹ் சொன்னா என்ன சொல்லு, நீ நான் பக்கத்துல இருக்கிறேன். எவ்வளவு அழகான வார்த்தை. ஒய்தா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜிபு தாவதத்தா. என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நாயகமே சொல்லுங்கள், நான் பக்கத்தில் இருக்கிறேன் சொல்லுங்கள். இதை விட என்ன வேணும்? என் பக்கத்தில் இருக்கிறான் என் ரப்பு. உஜீபு தாவத்தத்தா, கூப்பிட சொல்லுங்க, நான் பதில் சொல்லிடுறேங்கிறான். கூப்பிடட்டும் என்ன, அவனை மட்டும் தானே கூப்பிடுறது இல்ல, கூப்பிடட்டும், நான் பதில் சொல்கிறேன். அபூ ஹுரைரா சொல்கிறார், பசி கேட்டெல்லாம் பழக்கம் இல்லை, சொல்லியும் பழக்கம் இல்லை, வீட்டுல ஒண்ணும் இல்லை, வெளியில வந்தேன், பப்ளிக்ல உட்காந்துக்கிட்டேன், சஹாபாக்கள் நடமாடுகிற எல்லாரும் கடந்து வீட்டுக்கு போறது பள்ளிவாசலுக்கு போற இடத்துல போய் உட்காந்துக்கிட்டேன். ஹஜரத் அபூ ஹுரைரா உட்கார்ந்து இருக்கா. உட்காரும்போது அபு சையதுனா சித்திக்குல் அக்பர் போறாங்க. அபூபக்கர் சித்திக்கு போன உடனே எழுந்திருச்சு வந்து, அபூபக்கர் நாயகமே, ஒரு ஆயத்துக்கு விளக்கம் வேணும்னு கேட்டேன். ஒரு ஆயத்துக்கு, குர்ஆனுடைய ஒரு ஆயத்து, பசி, கடுமையான பசி, சாப்பிடல, உட்கார முடியல, இருக்க முடியல, ஒரு ஆயத்துக்கு விளக்கம் வேணும்னு கேட்டேன். ஹசரத் அபூ பக்கர் சித்திக்கு ஒன்னும் பதில் சொல்லல, அவங்க வேகமா போயிட்டாங்க. டைம் கொஞ்சம் பிஸியான டைம் நினைக்க போயிட்டாங்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. அவங்கள்ட்ட போய் ஒரு ஆயத்துக்கு விளக்க வேணும்னு கேட்டேன். அவங்களும் கண்டுகடையில போயிட்டாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா அவ சொல்றா, விஷயம் என்ன தெரியுமா, ஆயத்துக்கு விளக்கமெல்லாம் நோக்கம் இல்லை. ஆயத்துக்கு விளக்கம் கேட்ட நோக்கம் என்னன்னா, என் பசியை உணர்ந்து என்னை சாப்பிட கூட்டு போவாங்களேன்னு தான் கேட்டேங்கிறா. பசியை சொல்றது இல்ல, தேவை இருக்குதுன்னு சொல்றது இல்ல, சாப்பாடு தாங்கன்னு கேட்கறது இல்ல, ஒரு ஆயத்துக்கு விளக்கம் கேட்டேன். அப்படி கேட்கும் போது என்ன அபூ ஹுரைரா ரொம்ப சோர்ந்து இருக்கிறீங்க, சோகமா இருக்கிறீங்க, அல்ல அப்படின்னா கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி தந்துருவாங்களே அப்படிங்கிற நினைப்பு மனசுக்குள்ள இருக்குது. ஆனா நான் அதை சொல்லாம ஆயத்துக்கு விளக்கம் கேட்டேன். அபூபக்கரும் போயிட்டாஹா, மர்ரபி அபூபக்கர் அவங்களும் போயிட்டா, உமர் இப்னு கத்தாவும் போயிட்டா, மூணாவது ரசூல் ஸல்லல்லாஹு வந்தாங்க. பெருமானாரை பார்த்த உடனே சரி நபிட்ட கேட்போமேன்னு லேசா எழுந்திருச்சேன். பெருமானார் சிரிச்சிட்டாங்க. சரி சரி ஒன்றும் கேட்காம வீட்டுக்கு வா, ஏதாச்சும் ஏற்பாடு செய்யறேன்னாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க, சிரிச்சாங்க ரசூலுல்லாஹ். ஹதீஸை திறந்து பாருங்கள். அபூ ஹுரைரா வருகிறார், ஆயத்துக்கு விளக்கம் கேட்க வருகிறார். அவருக்கு நோக்கம் ஆயத்தும் அல்ல, விளக்கமும் அல்ல, இப்போது பசி, ஏதேனும் கிடைக்க வேண்டுமே என்றுதான் வருகிறார். ரெண்டு பேரும் இல்லைன்னு போயிட்டாங்க, விளக்கமே சொல்லாம போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் விளக்கம்லாம் சொல்லல, வாப்பா ஆயத்துக்கெல்லாம் பிறகு பார்த்துக்கணும், வா வீட்டுக்கு வா அப்படின்னு கூட்டு போய் ஒரு கோப்பை நிறைய பால் எடுத்து கொடுத்து, இந்த முதல்ல அவங்கள்ட்ட கொடு, அவங்க எல்லாம் சாப்பிட்ட பின்னால் கொடுத்தாங்க, குடிச்சாங்க, போதும் குடிப்பா இன்னும் கொஞ்சம் குடிச்சாங்க, இன்னும் குடி. அபூ ஹுரைரா சொல்றாங்க, என் பசியை தணித்தவர்கள் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசிக்கிறது என்று நான் சொல்லவில்லை, ஆனால் நான் பார்த்த பார்வையில் புரிந்து கொண்டார்கள் நான் ரொம்ப பசியோடு இருக்கிறேன் என்று. மிகச்சிறப்பாக வயிறு நிரம்ப எனக்கு பால் தந்து என் பசியை தணித்தார்கள். இங்கே அல்லாஹ் சொன்னான் இல்லையா, பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். மூமின்களிடத்தில் அவர்கள் அன்போடு நடப்பார்கள், கருணையோடு நடப்பார்கள். அதுதான் மிக அழகான வாழ்க்கை. மனநிலை புரிஞ்சு நடக்கிறது, சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்கிற இடம். யாரை பார்த்தா அவங்க நிலை என்ன, இப்ப அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க, அந்த சூழ்நிலைக்கு தக்க அவங்களை நடத்துறது. மனிதர்களை அவரவர் தகுதிக்கு நடத்துங்கள் என்று சொன்ன ஒரு பெரிய பாடத்தை பூமான் நபி நடத்திய பேராசிரியர் இல்லையா? அன்சிலுன்னாஸ அலா கத்ரி மனாசிரிகும், மனிதர்களை அவரவர் தகுதிக்கு நடத்துங்கள். ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் பெருமானார், ஒரு பெரும் பேராசிரியர். பாடம் நடத்துவதை விட அந்த பாடத்தை ஆள் பார்த்து அழகாக அவரவர் தகுதிக்கு நடத்துகிற பாடம்.